ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 50 போட்டோன்னா அது வந்து பத்தாமல் ரொம்ப வெக்ஸ் ஆகி அதை வந்து செஞ்சுரியாக வந்து கன்வெர்ட் பண்ண முடியாமல் virat kohli பார்த்தீங்கன்னா ரொம்ப சோகத்தோட பெவிலியனுக்கு வந்திருப்பார். உடனே வந்து rohit sharma கூப்பிட்டு virat kohli வந்து சேரப் வந்து பண்ணியிருப்பார். அப்போ வந்து அவர் என்ன பண்ணார் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். rohit sharma மற்றும் virat kohli ரெண்டு பேருமே வந்து ஃபார்ம் அவுட்டு. இப்போ ரீசெண்டாலாம் வந்து கிடையாது, பல மாதமாகவே ஃபார்ம் அவுட்டில் தான் வந்திருக்காங்க. எதுலேயுமே ரெண்டு பேருமே வந்து சரியாக வந்து பர்ஃபார்ம் பண்ணலை. இவங்க ரெண்டு பேர் ஃபார்ம் அவுட்டில் இருந்தது எப்போ முதன் முதல்ல பாதிக்க ஆரம்பிச்சதுன்னா, நியூசிலாந்து தொடர் வந்து நம்ம கையை விட்டு போணுச்சு. நியூசிலாந்து தொடர் போன கையோடே வந்து நம்ம டெஸ்ட் வேர்ல்டு கப் ஃபைனல் போவதற்கான வாய்ப்பு குறைஞ்சது. அப்போ ஆஸ்திரேலியா அணி கூட வந்து ப்ரெஷரோடு ஆட வேண்டிய ஒரு சூழல் வந்துச்சு. அதுலேயுமே ஆஸ்திரேலியா தொடரில் virat kohli ஒரே ஒரு செஞ்சுரி அடித்தார். rohit sharma அதுவும் வந்து பண்ணலை. இவங்க ரெண்டு பேரும் சொதப்பின காரணத்தினால பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி நம்ம வந்து இழந்தோம். அப்படியே நம்மளால் வந்து டெஸ்ட் வேர்ல்டு கப் ஃபைனலுக்கும் வந்து போக முடியல. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ரஞ்சி ட்ராஃபியில் ஆட வந்தாங்க. ரஞ்சி ட்ராஃபிலையுமே virat kohli மற்றும் rohit sharma ரெண்டு பேருமே வந்து ஃபார்மில் வந்து இல்லை, சரியாக வந்து பர்ஃபார்ம் பண்ணலை. இப்போ வந்து இங்கிலாந்து தொடரில் வந்து முதல் ODI கேமில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் ரெண்டு பேரும் பெருசாக பர்ஃபார்ம் பண்ணலை. ரெண்டாவது ஓடிஐயில் rohit sharma வந்து செஞ்சுரி அடித்து தான் வந்து ஃபார்முக்கு வந்துட்டேன் அப்படிங்கிறத வந்து ப்ரூஃப் பண்ணார். ஆனால் வந்து ரசிகர்கள் சந்தோஷம் அடங்குறதுக்குள்ளாரே மூணாவது ODI கேமில் பார்த்தீங்கன்னா 2 பாலுக்கு வெறும் ஒரு ரன் மட்டும் எடுத்து rohit sharma வந்து பெரிய ஒரு ஏமாற்றத்தை வந்து கொடுத்துருப்பாரு. ரோஹிட்டும் கோலியும் வந்து ஏமாற்றத்தை கொடுத்தாலுமே கூட ஒரு 2-3 வீரர்கள் தொடர்ந்து நல்ல இன்னிங்ஸ் வந்து ஆடிட்டு இருக்காங்க. அதுலேயும் வந்து குறிப்பாக சொல்லணும்னா சுப்மன் கில் வந்து நல்லா ஆடிட்டு இருக்காரு. ஒரு புறம் இவர் மேலே விமர்சனமும் வைக்கிறாங்க, இந்திய ஆடுகளங்களில் மட்டும்தான் அவர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாரு, ஃபாரின்லாம் இவரால் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு. பட் எது எப்படி இருந்தாலும் இந்தியாவிலே இருந்தாலும் அடித்தா தானே முடியும். இந்தியாவாச்சும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாரு. இப்போ இந்த கடைசி ஓடியில் 112 ரன் ஒரு செஞ்சுரி போட்டு வந்து அசத்திருக்காரு. இன்னொரு புறம் வந்து virat kohli 52 ரன்னு, ஸ்ரேயாஸ் ஐயர் 4வது இடத்துல கன்சிஸ்டண்ட்டாக வந்து ஆடிட்டு இருக்காரு. இந்த 3 ஓடியிலுமே பெட்டர் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்தது வந்து ஸ்ரேயாஸ் ஐயர் தான். அதாவது ஒரு மேட்ச்சில் செஞ்சுரி போட்டு ஒரு மேட்ச்சில் ரோஹித் மாதிரி ஒரு ரனில் அவுட் ஆகாமல் கன்சிஸ்டண்ட்டாக 40, 50, 60, 70 இந்த மாதிரி வந்து ஐயர் வந்து அடிச்சிட்டு இருக்காரு. 78 அடித்தார். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சாவது இடம் இப்போதைக்கு இந்திய அணியில் வந்து குழப்பமாக இருக்குது. அந்த அஞ்சாவது இடத்துல முதல் 2 ஓடியில் அக்சர் பட்டேல் இறக்கி விட்டாங்க. 2 கேம்லேயுமே செமையாக ஆடி 30+ ரன்களை வந்து சேர்த்தாரு, டீம் வந்து ஜெயிக்க வச்சார். ஆனால் இப்போ இந்த கேமில் வந்து ராகுல் அஞ்சாவது இடத்துல போட்டுட்டு அக்சரை வந்து ஏழாவது இடத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. அப்போ வந்து அக்சர் பட்டேல் 13 ரனில் அவுட் ஆனார். ராகுல் வந்து ஓரளவுக்கு வந்து 40 ரன்கள் வந்து அடித்தார். அப்போ வந்து அஞ்சாவது இடத்துல யார் ஆட வைக்கிறாங்களோ அவங்க தான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த கேமில் வந்து கில்லு கூட சேர்ந்து ரோஹித் வந்து ரெண்டாவது ஓவர்லேயே அவுட்டு, கில்லு கூட சேர்ந்து நல்ல பார்ட்னர்ஷிப்பை virat kohli பில்ட் பண்ணிட்டு இருந்தார். அப்போ வந்து ஹாஃப் செஞ்சுரியாக செஞ்சுரியாக வந்து கன்வெர்ட் பண்ணுறதை நோக்கி வந்து virat kohli வந்து போயிட்டு இருந்தார். இப்போ virat kohli பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான ரெக்கார்ட்ஸும் வந்து பண்ணிட்டு இருக்காரு. தொடர்ந்து வந்து ஃபார்ம் அவுட்டில் இருந்த அவர் இப்போ வந்து ஃபார்முக்கு வந்தோன்னே பார்த்தீங்கன்னா சில யூனிக்கான ரெக்கார்ட்ஸையும் வந்து பண்ணியிருக்காரு. அதாவது வந்து இன்டர்நேஷ்னல் அளவில் பார்த்தீங்கன்னா 16,000 ரன்களை வந்து நம்ம virat kohli வந்து அடிச்சிருக்காரு. அதே மாதிரி ஏசியாலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெக்கார்டை பண்ணது வந்து முதல் ஆள் வந்து நம்ம virat kohli தான். அதுவும் இந்த கேமில் வந்து செமையான கவர் டிரைவ் அடித்தார், ஃப்ளிக் ஷாட் அடித்தார், கட் ஷாட் அடித்தார், சூப்பராக வந்து ஆடினார், செமையாக வந்து இருந்துச்சு. அந்த ஹாஃப் செஞ்சுரி அப்படியே செஞ்சுரியாக கன்வெர்ட் பண்ணியிருந்தாருன்னா இன்னும் சூப்பராக வந்து இருந்திருக்கும். ஆனால் வந்து அது வந்து virat kohliயால் வந்து முடியலை. 52 ரனில் அவுட்டு. அதனால் ரொம்ப கடுப்பாகி பார்த்தீங்கன்னா பெவிலியனில் வந்து உட்காராமல் அங்கிட்டும் இங்கிட்டும் சுற்றிட்டே இருந்திருப்பார், டென்ஷனாகவே இருந்திருப்பார். டக்குன்னு rohit sharma virat kohliயை கூப்பிட்டு, உட்காருங்க விராட், நீங்கள் பண்ணதே வந்து போதும், நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ணி கொடுத்தீங்க, அதுதான் அடுத்தடுத்து வர பேட்டர்ஸ்க்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருந்துச்சு, இதுவே போதும், ரிலாக்ஸாக இருங்க, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பக்கத்தில் உட்கார வச்சு rohit sharma வந்து பேசிகிட்டு இருந்திருப்பார். ஒரு கேப்டனாக வந்து ரோஹித் வந்து அவருடைய வேலையை வந்து பண்ணியிருக்காரு. நன்றி.